Hi friends, welcome back to my channel தையல்பழகு சரோ. நான் உங்கள் தையல் பழகு சரோ பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா online professional level tailoring class பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி வந்து கிளாஸ் 11 தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வேஷ்டி வந்து எப்படி மூட்டுறது, அதாவது லுங்கி ஜாயின் Stitching தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி கிளாஸில் பார்க்க போகிறோம். போன கிளாஸில் நம்ம சாரீ கார்னர் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிற சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம லுங்கி எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் போட்டு விடுங்க. நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லரிங் கற்றுக்கணும்னு நினைக்கிறதுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி நம்ம லுங்கி எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ரேஷன் வேஷ்டி மட்டும்தான் இருந்தது. அதனால் நான் ரேஷன் வேஷ்டி எடுத்துகிட்டு அதில் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறேன். உங்ககிட்ட வந்து வேஷ்டி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ இனிமேல் தான் போய் கடையில் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கிற ஏதாவது சாரீ, அதாவது வேஸ்ட்டு ரேஷன் சாரீ இல்லைன்னா ஏதாவது வேட்டி இருக்கும் இல்லையா, அந்த வேட்டியை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். மூட்டாத வேஷ்டி இருந்ததுன்னா அதை வந்து எப்படி நம்ம ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத நீ இந்த கிளாஸில் பார்த்து நீங்கள் கற்றுக்கோங்க. ஓகே, நீங்கள் ஏதாவது ஒரு கிளாத்தை வந்து எடுத்துகிட்டு ரெண்டு சைடு ஜாயின் பண்ணால் போதும். அதை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் வேஷ்டி மூட்டுற மாதிரி கற்றுக்கலாம். ஓகே, எப்படி அதுக்கு நம்ம ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நல்ல பக்கம் கெட்ட பக்கம் மார்க் பண்ணிக்கலாம். வேஷ்டியில் பார்த்தீங்கன்னா கரைப்பகுதி வந்து நல்லா திக்காக இருக்கும். பார்த்தாலே தெரியும். ஒரு சில வேஷ்டியில் நல்லாவே தெரியும். காட்டன் கிளாத்தில் நல்ல பக்கம் வந்து நல்லாவே திக்காக இருக்கும். ஸோ கரைப்பகுதி பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி ரேஷன் வேஷ்டியில் இந்த மாதிரி கரை இருக்கிற வேஷ்டி எடுத்துக்கிறேன். அதாவது இந்த ஒயிட் கலர் வேஷ்டியில் கரை கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த பட்டு கரையாட்ட, அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பக்கமும் கெட்ட பக்கமும் மார்க் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும், ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக தெரியும். அந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு சைட்லேயும் வந்து ஓரத்தை மடிச்சு அடிச்சுக்கலாம். நம்ம சாரீ கார்னர் எப்படி நம்ம ஹாஃப் இன்ச்சுக்கு சீம் அலவன்ஸ் கொடுத்து மடித்து தைச்சோமோ அதே மாதிரி வேஷ்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சைடில் பிசுறாக இருக்கும். ஒரு சில வேஷ்டியில் வந்து நல்லா கரைப்பகுதி இருக்கும், ஒரு சில வேஷ்டியில் கரைப்பகுதி இல்லாமல் பிசுறு சைடாக இருக்கும். ஸோ அந்த பிசுறாக இருக்கிறத வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நேர் பண்ணி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீம் அலவன்ஸ் கொடுத்து நம்ம ஹெம்லைன் சீம் ஸ்டிச் வந்து யூஸ் பண்ணி மடிச்சடிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து அரை இன்ச்சுக்கு ஒரு மடி மடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு அரை இன்ச்சுக்கு இன்னொரு மடி மடிச்சுட்டு நம்ம வந்து கார்னர்லேயே வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். நம்ம எப்படி சாரீ கார்னர் ஸ்டிச் பண்ணுமோ அதே மாதிரி வேஷ்டியும் மடிச்சு அடிச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் அரை இன்ச்சுக்கு ஒரு மடி மடிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு அரை இன்ச்சுக்கு ஒரு மடி மடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு அரை இன்ச்சுக்கு மடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கார்னர்லேயே வந்து ஸ்டிச் போட்டுக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேஷ்டி மூட்டுறப்ப அந்த ஸ்டிச் பண்ணுறது தெரியணுங்கிறதுக்காக நான் வந்து pink colour cloth, pink colour thread வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எப்போவுமே சேம் கலர் த்ரெட்டே யூஸ் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு தெரியணும், டீட்டெயில்டாக புரியணுங்கிறதுக்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வேறு கலர் யூஸ் பண்ணியிருக்கேன், கான்ட்ராஸ்ட் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேம் கலரே யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நீட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கார்னர்லேயே அந்த மடிப்பு பக்கத்துக்கு பக்கத்துலேயே வந்து நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன்.
உங்களுக்கு அந்த லைட்டு நான் வந்து மிஷினில் லைட் போட்டிருக்கேன், அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளார் அடிக்கிற மாதிரி இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு தெரியும் நான் எந்த இடத்துல ஸ்டிச் போட்டிருக்கேன் அப்படின்னு. ஸோ நல்லா வந்து இதே மாதிரி தான் எல்லாமே அந்த கார்னர் ஸ்டிச் பண்ணுறதுங்கிறது சேம் மெத்தட் தான். நம்ம வந்து சாரீ எப்படி ஸ்டிச் பண்ணுமோ அதே மெத்தட் தான். இப்போ எண்டிங் வரைக்கும் பார்த்திங்கன்னா சாரீ கார்னர்ஸ் எப்படி நம்ம ஸ்டார்டிங்கில் எண்டிங்லேயும் ஸ்டிச் பண்ணுமோ அதே மாதிரி தான் நம்ம வேஷ்டியும் ரெண்டு சைடும், ஸ்டார்டிங் சைடும் எண்டிங் சைடும் வந்து நம்ம அந்த கார்னரை வந்து மடிச்சு அடிச்சுக்கணும். அப்போ தான் அந்த பிசுறு இல்லாமல் நீட்டாக இருக்கும், பிரிஞ்சு வராமையும் இருக்கும். நம்ம கட்டுறப்போ யூஸ் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். நம்ம கர்ச்சீஃபெல்லாம் எப்படி ஓரம் அடிக்கிறோமோ அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு சைடும் மடிச்சு அடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வேஷ்டியை வந்து மூட்டிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு நான் வந்து கார்னரை வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். அரை இன்ச்சுக்கு ஒரு மடி மடிச்சுட்டு இன்னொரு அரை இன்ச்சுக்கு மடித்து தைச்சிட்டேன். நீங்கள் வந்து கால் இன்ச்சுக்கு கூட மடித்து தைச்சிக்கோங்க. உங்களோட கிளாத்தோட சைஸை பொறுத்து நீங்கள் மடித்து தைச்சிக்கோங்க. நான் வந்து ஒரு சைடு ஸ்டிச் பண்ணி முடிச்சதையும் ஆப்போசிட் சைடு வந்து உருகி எடுத்துக்கிறேன். நம்ம ராங் சைடு பக்கமாக நம்ம ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, அதே சைடு தான் நம்ம எடுக்கணும், உருகி எடுக்கணும். ஸோ மாற்றி நல்ல பக்கம் ஸ்டிச் பண்ணிடாதீங்க. சாரீ கார்னர்லேயும் நம்ம இந்த மிஸ்டேக் பண்ணக்கூடாது. ஸோ வந்து இப்போ ஆப்போசிட் சைட்லேயும் அரை இன்ச்சுக்கு ஒரு மடி மடிச்சுட்டு இன்னொரு அரை இன்ச்சுக்கு இன்னொரு மடி மடிச்சுட்டு கார்னர்லேயே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும் பேக் ஸ்டிச் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு முடிச்சுக்கோங்க. ரிவர்ஸ் ஸ்டிச் போட்டுக்கோங்க, அதாவது கெட்டி தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். இதை வந்து ஒவ்வொரு தடவையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும் டான் தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அந்த கார்னர்லேயே நீங்கள் ஸ்டிச் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோணல் மாணலாக தான் வரும். என்ன தான் நம்ம நல்லாவே ஸ்டிச் பண்ண தெரிஞ்சாலும் ஒரு சில டைம் வந்து நம்மளுக்கு கோணல் மாணலாக தான் வரும். பட் சேம் கலர் யூஸ் பண்ணுறப்ப அது வந்து நம்மளுக்கு தெரியாது. பட் ஸ்டார்டிங்கில் ஒரு 5 டைம்ஸ் 3 6 டைம்ஸ் அந்த மாதிரி டெய்லியும் நீங்கள் மடித்து தைக்க தைக்க ப்ளவுஸு ஃப்ராக்கு இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண உங்களுக்கே வந்து அந்த ப்ராக்டிஸ் வந்து வந்துடும். ஸோ நீட்டாக தைக்கிறதுக்கு நம்மளும் வந்து பழகிக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் விரல் அடிபட்டுருச்சு, அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோணல் மாணலாக தான் வந்தது, கொஞ்சம் நடுக்கமாக இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கோணல் மாணலாக தான் வந்தது. பட் நீங்கள் வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ எண்டிங்லேயும் நல்லா டான் தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். கார்னர் வந்து இன்னொரு சைடு ஸ்டிச் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வேஷ்டியை மூட்ட போகிறோம்.
நம்ம ராங் சைடு பக்கமாக எடுத்துக்கணும். ராங் சைடு பக்கம் எடுத்துகிட்டு நம்ம எங்கே மூட்டணுமோ அந்த சைடு, நம்ம வேஷ்டியை வந்து ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு மூட்டுவோம் இல்லையா, அந்த சைடு நம்ம எடுத்துக்கணும். ஐடென்டிஃபை பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அரை இன்ச்சுக்கு வேஷ்டியை வந்து மூட்டணும். சப்போஸ் பிசுறாக இருக்குது அப்படின்னா மடித்து தைச்சிக்கோங்க. பிசுறு இல்லாத கரைப்பகுதியாக இருந்தால் அப்படியே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் நல்ல பக்கம் நல்ல பக்கம் நோட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ரெண்டு இதையும் ஜாயின் பண்ணிக்கணும். நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, அந்த சைடு வந்து நம்மளுக்கு தெரியும், அங்கே தான் வந்து நம்ம வேஷ்டியை மூட்ட போகிறோம். ஸோ அது நம்மளுக்கு மேலேயும் கீழேயும் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம ஓரம் மடிச்சு அடித்தது வந்து மேல் பக்கமாக அடிச்சிருக்கோம், மேல் பக்கமும் கீழ் பக்கமும் அடிச்சிருக்கோம். இப்போ வந்து நல்ல பக்கம் நல்ல பக்கம் மீட் ஆகாத மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நல்ல பக்கம் நல்ல பக்கம் மீட் ஆகிற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச்சுக்கு ஸ்கேலில் மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து கரைப்பகுதி இருக்கிறதுனால நான் வந்து மடித்து அந்த வேஷ்டியை வந்து நான் ஸ்டிச் பண்ணல. ராங் சைட் பக்கமாக வந்து நான் அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அரை இன்ச்சுக்கு சீம் அலவன்ஸ் கொடுத்து மேலே தையல் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து சப்போஸ் அந்த இடத்துல பிசுறாக இருக்குது அப்படின்னா அதை வந்து அப்படியே மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அதுக்கப்புறம் தையல் போட்டுக்கோங்க. அரை இன்ச்சுக்கு மடிச்சுட்டு ராங் சைட் பக்கமாக அதுக்கப்புறம் அந்த மடிப்பு மேலேயே நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை ராங் சைட் பக்கமாக அரை இன்ச்சுக்கு தையல் போட்டுட்டு நம்ம வெளி பக்கமாக வந்து படிமான தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கணும். அதாவது plain seam stitch with single top stitch போடுவோம் இல்லையா, அதை வந்து போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கணும். இதே அரை இன்ச் சீம் அலவன்ஸுக்கு எண்டிங் வரைக்கும் வந்து நீங்கள் அதுக்கு மேலேயே உள்ள ராங் சைட் பக்கமாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. வேஷ்டி மூட்டுறதுங்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டு சைடையும் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ரெண்டு பக்கமும் லெஃப்ட் சைட் பக்கம் ரைட் சைட் பக்கம் வேஷ்டியில் இருக்கும் இல்லையா, ரெண்டு கார்னரையும் நம்ம வந்து ஒட்டுக்கா வச்சு ஜாயின் பண்ண போகிறோம், ஒன்றா வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ப்ளைன் சீம் ஸ்டிச் இப்போ பண்ணியாச்சு. இப்போ வந்து எப்பவும் போல் நம்ம ப்ளைன் சீம் ஸ்டிச் எப்படி தைக்கணும் இதெல்லாம் நம்ம டைப்ஸ் ஆஃப் சீம் ஸ்டிச்லேயே பார்த்துட்டோம். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள், சேனலில் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வந்து ஏதாவது ஒரு பக்கம் நீங்கள் வந்து அந்த சீம் அலவன்ஸை திருப்பி விட்டுக்கோங்க. ராங் சைட் பக்கமாக அரை இன்ச் சீம் அலவன்ஸுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணதை ஏதாவது ஒரு பக்கமாக திருப்பி விட்டுட்டு மேலேயே வந்து படிமான தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அதாவது சிங்கிள் டாப் சீம் ஸ்டிச் கால் இன்ச்சுக்கு தள்ளி சிங்கிள் டாப் சீம் ஸ்டிச் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வேட்டி மூட்டுறப்போ நம்ம தூக்கிட்டு இருக்காமல் இருக்கும். கீழே நம்ம அரை இன்ச் சீம் அலவன்ஸ் ஸ்டிச் பண்ணது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தூக்கிட்டு இல்லாமல் படிமானமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த plain seam stitch with single top seam stitch use பண்ணுறோம். இதை வந்து தமிழில் படிமான தையல் அப்படின்னு சொல்லிக்கலாம். டாப் ஸ்டிச் கூட நம்ம சொல்லிக்கலாம். ஷார்ட் ஃபார்மில் டாப் ஸ்டிச் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து லுங்கியை வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். வேஷ்டியை வந்து இப்படி தான் நம்ம மூட்டணும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வேஷ்டியை மூட்டுன மாதிரி டைப்பில் தான் கட்டுவாங்க. ஸோ ஜென்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி வேஷ்டி மூட்டுற டைப்பில் தான் நம்ம வந்து கட்டுவாங்க. ஸோ இது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நிறைய இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். தொட்டில் குழந்தைகளுக்கான தொட்டிலில் நம்ம மூட்டுறப்ப பார்த்திங்கன்னா தொட்டல் சீலைக்கு இந்த மாதிரி தான் வந்து தொட்டில் வந்து இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணி தான் ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ ஒரு கார்னர் இன்னொரு கார்னர் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கொக்கியில் வந்து மாட்டிக்கலாம். அப்போ தொட்டில் வந்து நம்மளுக்கு நம்ம இது பண்ண வேண்டிய முடிச்சு போடாமல் ஒரு சிலர் இந்த ஃபார்மேட்டில் ஸ்டிச் பண்ணுவாங்க. ஸோ வந்து கடையில் வாங்குகிற தொட்டில் சீலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் டைப்பில் மூட்டியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேஷ்டியை மூட்டியாச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஃபோட்டோவில் நான் வந்து காமிச்சிருக்கேன் எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம், single top seam stitch use பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த லுங்கி ஜாயிண்டிங் கிளாஸை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு எனக்கு ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இப்போ கூட நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all. நம்ம அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம். நன்றி.